சுவாமி என்னை போல பல பேர் சொல்லியிருக்காங்க, Long live, long live பார்த்தசாரதி, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, லாங் லீவ் லாங் லீவ்னு. இந்த லாங் லீவுன்னு சொல்லும்போதே ஏதோ ஒரு வேலை காத்திருக்கு. அந்த வேலை குடும்பத்தில் உள்ள வேலையாக இருக்கலாம், சமூகத்தில் உள்ள வேலையாக இருக்கலாம், இல்லாட்டா ஆன்மீக சம்மந்தப்பட்ட வேலையாக இருக்கலாம், இல்லாட்டா நம்முடைய சொந்த சாதனாவாக கூட இருக்கலாம். சிலவங்களுக்கு வந்து ஒரு குருவை பார்த்த உடனே உடனே வந்து அந்த தீப்பொறி பட்டு உடனே தன்மயமாயிடுவாங்க, சுவாமியோட ஐக்கியமாயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப அதாவது பஞ்சு மாதிரி படக்குன்னு பிடிச்சிக்கும். அது சாமி பார்த்த உடனே உடனே ஆயிடுவாங்க. சிலவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப நாள் ஆகும் அந்த சாதனா பண்ணி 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 கடைசியில் அது வந்து அந்த இலக்கை அடையிறதுக்கு ரொம்ப வருஷங்கள் ஆகலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஆயுசு வேணும். அந்த ஆயுசுக்கு வந்து இவங்க அருள் பாலிக்கிறாங்க. லாங் லீவ் லாங் லீவ்னு சொன்னால் இது பூரா நம்ம சாதனா பண்ணுறதுக்காக. சாமியுடைய வேலைகள்னு குறிப்பிட்ட வேலைகள்னு என்ன இருக்குது? எல்லா வேலைகளும் அதை தான் நடக்குது இல்லை? எல்லா வேலைகளும் அதை தான் நடக்குது. சுவாமியினுடைய அருள்னால, இந்த பகவானுடைய அருள்னால உலகத்தில் எல்லா காரியங்களும் அதான் நடக்குது இல்லை? பூமி சுழலுது, இந்த ஹோல் சன் ஃபேமிலி அது மூவ் ஆகி போய்கிட்டே இருக்குது. இந்த காஸ்மிக்கில் வந்து எவ்வளவோ விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, நம்ம தெரியாமல் நடந்துகிட்ருக்கு, தெரிஞ்சு நடந்துகிட்ருக்கு. நம்ம சரீரத்துக்குள்ளே எவ்வளவோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குல்ல. நம்ம கர்ப்பத்தில் இருந்த ஏழாவது மாதத்துலேருந்து நம்ம இதயம் துடிச்சிட்டு தானே இருக்குது. இது வரைக்கும் எல்லா காரியங்களும் நம்மளை கேட்டால் நடக்குது, கேட்காம நடந்துகிட்டே இருக்குல்ல. அதனால் சுவாமி காரியங்களை தனியாக பிரித்து பார்க்கவே வேண்டியதில்லை. இந்த வாழ வேண்டியது வந்து இந்த வாழ வேண்டிய காலத்தை நிர்ணயம் பண்ணுறது வந்து அந்த நிர்ணயத்துக்குள்ளே, அந்த நிர்ணயிக்கப்பட்ட காலத்துக்குள்ளே சாமியோட ஐக்கியமாகணும். அது எல்லாருக்குமே அந்த மாதிரி ஏன் கொடுக்கறது இல்லை சாமி? ஆனால் சாமி லாங் லீவுன்னு சொல்லாதவங்க கூட நூறு வயசு வாழ்ந்திருக்காங்களே, அவங்கள சாமி எதுவும் சொன்னதே கிடையாதே, நூறு வயசு வாழ்கிறாங்களே. ஆனால் சில குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் லாங் லீவ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க அந்த காலகட்டத்தில் அந்த அவங்க வாழ்கிற காலகட்டத்துக்குள்ளே அவங்க வந்து அந்த கோலை அடைஞ்சிடணும், அந்த எல்லையை அடைஞ்சிடணும். அதுக்காக அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பு அது. அதிகபட்ச வருடங்கள் நீ வாழ்ந்துரு. எதுக்காக? பகவானை அடையிறதுக்காக. அதனால தான் லாங் லீவுன்னு சொல்கிறாங்க தவிர்த்து மற்றபடி எல்லா ஞானிகளும் பாருங்கள், அடுத்த ஜென்மம் அடுத்த பிறவி வேண்டாம் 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 தானே சொல்கிறாங்க. இனி ஒரு பிறவி வேண்டேன். காரணம் என்னென்னா இந்த சரீரம் ரொம்ப கொடுமையானது. ரமண மகர்ஷி சொல்லுவார், அவரை பற்றி கேட்பாங்க, சாமி ரொம்ப வலிக்குதா சாமி, ரொம்ப உங்களுக்கு இந்த வேதனையாக இருக்கா சாமி, உங்கள் நோய் இப்போ கொஞ்சம் தேவலையா சாமின்னு சொல்லி கேட்கும்போது, அடே இந்த சரீரமே ஒரு நோய், இந்த நோய்க்கு வந்த நோயை பற்றி கேட்க வரீதியா, அதுக்காக இவ்வளோ தூரம் நீ வந்த அப்படின்னு சொல்லுவார். ஸோ அப்பேற்பட்ட நோயான இந்த சரீரம், இந்த நோயான சரீரத்தை அதிக நாள் வாழ வச்சு என்ன பிரயோஜனம்? சாமி வாழ சொல்கிறது, சில காலங்களுக்கு வாழ சொல்கிறது எதுக்குன்னா அந்த பரிபூர்ண நிலைமையை அடையிறதுக்காகத்தான். அது எல்லாத்துக்கும் சொல்கிறதில்ல, குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் சொல்கிறாங்க. அதை சொல்லக்கூடியவங்க வந்து உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க கிடையாது. அதை சொல்லக்கூடியவங்களுக்கு இது வந்து கட்டாயம் செய்யக்கூடிய வேலை. ஏன்னா இவங்க போகலைன்னா பின்னால் வரவங்க காத்துட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களை பிடிச்சி தள்ளுற வேலை தான். நம்ம வந்து ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக்காக இருக்கக்கூடாது. நம்ம வந்து போயிடணும், நம்ம பாதையில் நம்ம போயிடணும். போனால் தான் பின்னால் வரவங்க வருவாங்க. நம்ம அடைச்சிக்கிட்டு பாதையில் நின்றுட்டோம்னா பின்னால் வரவங்க எப்படி வருவாங்க? அதனால் Long Live, கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு போயிடு, அதுக்குள்ளே பரிபூர்ணமாக அடைஞ்சிடு. பரிபூர்ணமாக அடையிறதுக்கு தான் Long Live. அதனால் உடனே இந்த அதிக காலம் வாழ்ந்துருன்னா ராஜபோக போகத்தோட அப்படியே இளமை மாறாத ஒரு தேகத்தோட அப்படி இப்படிலாம் அர்த்தம் கிடையாது. பரிபூர்ண பரிபக்குவ நிலைமை அடையிறதுக்காக நீ கொஞ்ச காலம் வாழ்ந்தால் கூட பரவாயில்லை, இந்த கஷ்டங்களை அனுபவிச்சா கூட பரவாயில்லை, இந்த பரிபக்குவ நிலைமை நீ அடைஞ்சிருன்னு அர்த்தம்.